எழுடா எழுடா தன் இனமான நீ காக்க, துடிடா துடிடா பகையை தூள் தூளாய் நீயாக்க. கொட்ட கொட்ட குனிஞ்சு நின்ன காலம் போச்சு, நெருப்பா நீ எரிஞ்சி நிமிரு நேரம் வந்துருச்சு. அதனால் அடங்க மறு அத்துமீறு திமிரி எழு திருப்பி அடி. முதுகொடிந்த தமிழரெல்லாம் இந்த முழக்கத்தை கேட்டுவிட்டு அதிரடி வெட்டு போல அங்கங்கே வெடிச்சாம்மா. கலகக்காரன் திருமா கைதாகி சிறை போனா. ஒரு வழக்கா இரு வழக்கா ஒரு நூறு வழக்கு கண்டான். அத்தனையும் சிறுத்தைகளின் அவதார எழுச்சியிலே பொடி பொடியாய் நொறுங்கி புழுதியில் பறந்ததம்மா, புழுதியில் பறந்ததம்மா. ஏ.